நம்ம கிடைச்சதை தவற விட்டுருக்கோமா, இல்ல கிடைச்சதை பயன்படுத்தி இருக்கோமா அப்படின்னு நம்ம ஒரு நேரம் நம்ம சிந்திச்சு பார்க்கக்கூடியவர்களாக இருப்போம். ஏன்னா நம்ம பல நேரத்துல அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நியமத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதி இருந்தும் கூட தவற விடுபவர்கள் ஏராளம் பேர். இதுக்கு கூட ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க, ஜமாலிய ரூமி ரஹமத்துல்லாஹி அலைஹி. ஒரு ஒரு மனிதர் என்ன செய்யறாரு, எப்ப பார்த்தாலும் எனக்கு அது காணலை இது காணலன்றே புலம்பிக்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த நேரத்துல ஒரு சூஃபி ஞானியை போய் சந்திக்கிறார். அப்ப அவர் சொல்றாரு, நீ ஏன்பா ரொம்ப இப்படியே எப்ப பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே இருக்க, என்கிட்ட அரிய வகையான கல் மூணு கல் என்கிட்ட இருக்கு, அந்த கல்லை நீ என்ன சொல்லி கீழே போட்டியோ அது நடக்கும். மூணு கல், அந்த கல்லை உன்கிட்ட தந்துடுறேன், நீ என்ன சொல்லி கீழே போடுறியோ அது நடந்துடும். அப்புறம் உன்னுடைய வாழ்க்கையை நீ சரிப்படுத்திக்கிறலாம். ஆனா உன்னுடைய எண்ணம் சரியா இருக்கணும், நீ அந்த கல்லை போடுறதும் சரியா இருக்கணும் சொல்லி அந்த மூணு கல்லையும் கொடுக்குறாங்க. இப்ப அரிய வகையான கல் அந்த மனிதர்கிட்ட கிடைச்ச உடனே அவருக்கு சந்தோஷம் தாங்க முடியல. வீட்டுக்கு வேகமா வடியாறாரு. அவங்க வீட்டு பீவிட்ட வந்து சொல்றாரு, இப்படி அரிய வகையான கல் எனக்கு மூணு கல் கிடைச்சிருக்கு, இதை வச்சு நம்ம என்ன செய்யலாம், நம்ம ரெண்டு பேரும் ஒரு மசூரா பண்ணி ஒரு முடிவெடுப்போம். இப்ப அந்த அம்மா நினைக்கிறாங்க என்ன செய்யலாம் அப்படின்னு அவங்க அவங்க கணவர்கிட்டயே கேட்குறாங்க. கேட்ட உடனே கணவர் சொல்றாரு, எனக்கு ஒரு ஆசையா இருக்கு, மாட்டு பண்ணை வைக்கணும்னு எனக்கு ஆசை, மாட்டு பண்ணை வைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. அதனால நான் ஒரு கல்லை போட்டு ஏன் அம்மா எனக்கு மாட்டு பண்ணை வைக்கிற அளவு நூறு மாடு இருந்தால் தானே பண்ணைன்னு சொல்லுவாங்க. அதை நாலு மாடு அஞ்சு மாடு இருந்தால் கூட பண்ணைன்னு சொல்ல மாட்டாங்க. அப்போ அந்த நூறு மாடு நான் பண்ண வைக்கிற அளவுக்கு மாடு தா அதெல்லாம் நான் கேட்க போறேன். அப்போ இந்த அம்மா என்ன நினைக்கிறாங்க, இவர் சும்மா இருக்கிற நேரத்திலேயே நம்மளை அந்த வேலை இந்த வேலைன்னு வாங்குவார், இப்போ பண்ண வைக்கிற அளவுக்கு மாடு வந்துருச்சுண்டா அதுக்கு யாரு சாணி அள்ளுறது, யார் அதுக்கு க்ளீன் பண்றது, அதனால நம்ம வாங்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா சொல்றாங்க, நீங்க வந்து அதை கேட்கறதுக்கு பதிலா எனக்கு நூத்தி ஐம்பது பவுனை வாங்கி தரணும்னு நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு தானே அந்த பெருமை. என்ன என்ன கண மனைவிக்கு இவ்வளவு நகை போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி பெருமை வந்து உங்களுக்கு தானே வரும், எனக்கா வரும். இவர் மாடுங்கிறாரு, அந்த அம்மா நகைங்கிறாங்க, நாடு மாடுங்கிறாங்க, நாடு இப்படி வாக்குவாதம் முத்தி ஒரு சிலர் என்ன செய்வாங்க, கோபத்துல வார்த்தை என்ன வருதுன்னு தெரியாது இல்லையா? அந்த அடிப்படையில என்ன செஞ்சிட்டாரு, தூக்கி அந்த கல்லை கீழே போடுறாரு. ஒரு கல்லை போடையில போடி மயிரே அப்படின்னு போட்டுட்டாரு. இப்ப வந்து உடம்புல உள்ள முடிகள் எல்லாமே போயிருச்சு. போயிருச்சுன்னா எப்படி ஆகும், பாக்குறது நல்லா இருக்குமா? இப்ப அதை பார்த்த உடனே ரெண்டு பேரும் துடிக்கிறாங்க. அவங்க அவங்ககிட்ட இருக்கிற பிள்ளையும் துடிக்குது.
என்ன செய்ய? இப்ப ரெண்டாவது கல் இருக்கு இல்லையா, அரிய வகையான கல்லு தானே. இப்ப இந்த கல்லை போடுவோம். போடும்போது யோசனை இல்லாம எல்லா முடியும் எங்களுக்கு நல்லா வளரணும்னு சொல்லி போட்டாரு. உடம்பு கிடம்பு மூஞ்சி மோரை எல்லாம் முடி வந்தா நல்லாவா இருக்கும்? முடிஞ்சு போச்சு. ரெண்டு கல்லும் முடிஞ்சு போச்சு. இப்ப மூணாவது கல்லு இந்த புள்ள கையில அந்த அந்த புள்ள இருந்த புள்ள என்ன செய்யுது, நமக்கு அந்த கல்லை வாங்குது. நீங்க யாருக்கும் போட வேணாம், கையில வாங்கி ஏன் எல்லாம் நாங்க எப்போதும் போல இருக்கணும் அப்படின்னு நினைச்சு போட்டுச்சு. பழைய மாதிரி வந்தாச்சு. புரியுற மாதிரி இருக்கா?
புரியுது சார்.
அப்ப நம்மகிட்ட என்ன அரிய வகையான அல்லாஹ்வுடைய நிகழ்வு, இது ஒரு கதைன்னு நம்ம எடுத்துக்கிட்டா இதுக்குள்ள இருக்கிற விஷயங்கள் ஏராளம். இப்படி நம்ம தவற விடக்கூடிய வார்த்தைகள், தவறக்கூடிய நிகழ்வுகள், அல்லாஹ் தரக்கூடிய நிகமத்துக்கு நன்றி செலுத்தாத தன்மைகள் நம்மகிட்ட நிறைய இருக்கு. அப்ப அல்லாஹ் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய அருள் தரக்கூடிய பனிரெண்டு விஷயங்கள்ல முதல் விஷயம் நம்மகிட்ட இது இருக்கா அப்படின்னு நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிடுவோம். ஆனா நம்ம சொல்ற சொல்லும் போதே நம்மளுக்கு என்ன நினப்பு வரும்? இது இல்லாமையா இஸ்லாம் இருக்க முடியும், இஸ்லாமியரா இருக்க முடியும், ஒரு முஸ்லீமாக வாழ முடியும், இதுதான் எங்கள்கிட்ட இருக்கே அப்படிங்கிறது என்ன நம்மகிட்ட வரும். ஆனா அது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்றோமாங்கிறத ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்ப்போம். ஒன்னாவது விஷயம் தக்குவா. அல்லாஹ்வின் மீது யாருக்கு அச்சம் இருக்கிறதோ அவருக்கு அல்லாஹு தாலா ரிசுக்கு மட்டுமல்ல அனைத்தையும் கொண்டு வந்து சேர்ப்பான். அல்லாஹ்வுடைய அச்சம், அவனுடைய அந்த தக்குவாங்கிறது என்ன, இறை அச்சம் தானே. அல்லாஹ் இருக்கேன் அல்லாஹ் இருக்கேன் பயப்படுறது மட்டும் இறை அச்சம் ஆகாது. அவன் என்ன பெரிய கம்பு வச்சுக்கிட்டா இருக்கான். நம்ம தப்பு செஞ்ச உடனே டப்பு டப்பு.